நான் வடசென்னையில் போட்டிட்டுட்டு முதல் தேர்தல் ரிசல்ட் வந்த ஒரு 2 நாளில் மிகப்பெரிய தோல்வி, வலி, மிகப்பெரிய மன உளைச்சல், வாக்கு குறைஞ்சி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா நம்ம அண்ணனுக்கு பக்கபலமாக நம்ம நின்று எப்படியாவது ஒரு வெற்றி அவருக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில போய் வேலை செஞ்சு கடுமையாக உழைச்சி குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு போய் கடுமையாக உழைச்சி வந்துட்டோம். வந்தோடனே சரி அவர்கிட்ட போய் பார்த்து வரத்து சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புவோம். பொட்டி செடியெல்லாம் கட்டியாச்சு கிளம்புறதுக்கு, நாகப்பட்டினம் கிளம்புறதுக்கு போய் ஒரு மனுஷனை பார்க்க போகிறேன். ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும் உண்மையிலே, நான் யதார்த்தத்தை 4 பேர் கடந்து போகிற சாலையிலேருந்து சொல்கிறேன். ஒரு மனுஷன் தோல்வி ஆகி போச்சு, வரல, 17 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, ஒரு இடத்துல கூட வெல்லலை, இந்த டெபாசிட்னு சொல்கிறாங்களே அதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்க போகிறோம். அவர் என்னை பார்த்தாரு, தங்கச்சி வாடா அப்படின்னாரு. அண்ணன் மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே மனசு, எனக்கு தாழவே இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். உட்கார் உட்கார், ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன், உட்காருன்னு. சத்தியமாக அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அந்த புத்தகத்தை எடுத்து வச்சிருக்காரு. இப்போது நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூவம் ஆறை உன்னை தூய்மைப்படுத்துற இத்தனை ஆண்டு காலம் ஏமாத்திட்டு இருக்கானுல்ல, அது இந்த ஆற்றை இங்கிருந்து இப்படி கொண்டு வரோம். இங்கே ஒரு மடுவு இருக்குது, அந்த மடுவில் தடுத்து நிப்பாட்டுறோம், அங்கே சுத்திகரிப்பு மையத்தை அமைக்கிறோம், அதன் வழியாக சுத்திகரிச்ச நீர் இப்படி வருது, அதுக்கு வடிகால் கட்டுறோம், மழை பெஞ்சா அந்த தண்ணி அங்கே போவோம், இந்த தண்ணி இங்கே வரும்னு இப்படி பேசக்கூடிய ஒரு மனிதனை சத்தியமாக வாழ்நாளில் பார்த்துருக்க முடியாதுங்க. ஒரு இழப்பு, ஒரு வலி, மக்கள் ஏமாத்திட்டாங்க, நம்பி இருந்தவர் கைவிட்டாங்க, துரோகம் எல்லாவற்றையும் பார்த்து விட்ட பிறகு அவன் இந்த மண்ணுக்காக நேசிக்கிறான் என்றால் அவன் பின்னால் நிற்பதே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். நானெல்லாம் சொல்லுவேன், நான் இந்த ஏதோ கடலோடி மக்களுடைய வாழ்வியலுக்காக அந்த கடற்கரையை காப்பாற்றணுன்ற பேரில் ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமான்னு போராடிட்டு இருந்தேன். நமக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்து வரும்போது எந்த இடம் நமக்கான அங்கீகாரம் படைத்த இடமாக நமக்கு இருக்கும் அப்படின்னா, மக்கள் பிரச்சனை எவன் ஒருவன் அமர்ந்து கேட்கிறானோ அவன் தான் ஆக சிறந்த தலைவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதனாக செந்தமிழன் சீமான் இருக்கிறார். நான் இந்த மேடையிலே சொல்லிவிட்டு போறேன், நாளை ஒரு காலத்தில் உங்கள் எல்லோரும் மனமும் நல்ல திசை நோக்கி நகர்ந்து நீங்களும் வாய்மையின் பக்கம், நேர்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்றால் இதே மழைப்பொழிவு நல்லவர்கள் இருக்கும் இடம்தான் மழைப்பொழிவு பெறும் என்றால், இந்த நல்லவர்களை கண்டு இந்த மழைப்பொழிவு நடப்பது உண்மையானால் நீங்கள் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்கும் காலத்தில் நாங்கள் சொன்ன அத்துணை கோரிக்கைகளையும் நடத்தி காண்பித்து லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைத்து நீங்களும் காமராஜர் காலத்திலும் கக்கன் காலத்திலும் வாழ்கின்ற சூழலை உருவாக்காது இந்த உயிர் இந்த மண்ணை விட்டு போகவே போகாது என்ற உத்தரவாதத்தை நாங்கள் தருவோம். ஆக சிறந்தது என்ன தெரியுங்களா? நல்லோர் சொல் கேட்பது. அதை விட முக்கியம் என்ன தெரியுங்களா? நல்லோருடன் இருப்பது. அதை விட முக்கியம் நல்லோராக வாழ்வது. அதை விட ஆகச் சிறந்த ஒன்று நல்லோருக்கு பலம் சேர்ப்பது. அந்த பலம் சேர்ப்பவர்களாகத்தான் நாம் மாறி நிற்க வேண்டும். ஏனென்றால் இது 1000 ஆண்டு கால வரலாற்று போர். தமிழர் நிலத்தை தமிழர் ஆள்வதா அல்லது மற்றவர்கள் நம் மீது அதிகாரத்தை செலுத்துவதா என்ற போர். அந்த போரில் ஒரு போராளிகளாக இருப்பதே ஆகச் சிறந்த வரலாறு தான். எங்களை வரலாறு பேசும். நாங்கள் இறந்து போனாலும் இந்த மண்ணுக்காக இவர்கள் கத்தி செத்தார்கள் என்ற வரலாற்று செய்தியாவது பதிவு பெறும். ஆனால் ஒரு பக்கம் நின்று கொண்டும் கடந்து கொண்டும் போய்கொண்டும் துரோகிகள் பக்கம் நின்று கொண்டும் இருந்தால் வரலாறு நம்மளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளே நம்மை மிகப்பெரிய அளவிற்கு கேள்விக்கு உள்ளாக்கும். ஏனென்றால் நமது மூத்தோர்கள், நம் முன்னோர்கள், நம்மளது பாட்டன், நம்மளது அத்துணை உறவுகளும் ரத்தம் சிந்தி கொடுத்த இந்த நிலம், அந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. மலையை வெட்டி அள்ளினா சகித்து கொண்டோம், மணலை கூறு போட்டான் சகித்து கொண்டோம், எங்கேயோ ஒரு விவசாயி போராடுறான் என்று பார்த்து கொண்டிருந்தோம். அந்த விவசாயி நிலத்தில் கால் வைக்கவில்லை என்றால் நாம் சோத்தில் கை வைக்க முடியாது என்ற உணர்வை மறந்தோம். எங்கேயோ ஒரு மூலையில் கடலோரி போராடினா, எங்கோ ஒரு மூலையில் ஸ்டெர்லைட் போராட்டம், எங்கோ ஒரு மூலையில் கூடங்குளம். இன்னைக்கு சீனா வந்து இலங்கையில் முகாமிட்டுட்டான். கூடங்குளம் அணு உலையை நோக்கி ஒரே ஒரு குண்டை வீசினா மொத்தம் தமிழ்நாடும் குளோஸு. ஆனால் எங்கோ தானே அணு உலை நடக்குது என்று நாம் அமைதியாக கடந்து போனோம். இன்னைக்கு மொத்த தமிழ்நாடும் கூறு போட்டு வித்துட்டான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததிலிருந்து கண்ணை மூடி நம் கண்ணை மறைத்து ஒரு மிகப்பெரிய திருட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளையும் மணல் கொள்ளை தொடங்கிட்டான். எல்லா நீர்நிலைகளையும் மணலை குவாரிலேருந்து எடுத்து விற்கிறது இல்லை, குடவுன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இன்னும் 10 வருஷத்துக்கு மண்ணை ஆற்ற இருக்கும் திமுக காரங்கள்ட்ட இருக்கும். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாம போனாமல். ஏன்னா அவங்க நல்லா தெரிஞ்சிச்சு, இந்த 5 வருஷம் தான் நம்மளால இருக்க முடியும், அடுத்த 5 வருஷம் மக்கள் நமக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க, மொத்த மண்ணையும் எடுத்து வச்சுப்போம், அடுத்த 10 ஆண்டுகளுக்கு மண்ணு நம்ம தான் விற்க முடியும் என்ற முடிவுக்கு வந்துட்டான். தண்ணீர் அவன் கையில் போயிடுச்சு, கல்வி அவன் கையில் போயிடுச்சு, மருத்துவம் அவன் கையில் போயிடுச்சு. என்ன இருக்கு உங்களுக்கு? வாழ்ற வாழ்க்கையே உங்களுக்கு இல்லை. படித்த பிள்ளைகளுக்கு வேலை தராத குற்ற சமூகமாக இவர்கள் மாற்றி வச்சிருக்கிறாங்க. போராடுற மக்களை எங்களெல்லாம் பார்த்தா வேடிக்கையா பார்க்குறீங்க. போராடாமல் வாழ்வதை விட போராடி சாவது எவ்வளவோ மேல் என்று கற்பித்தவன் எங்கள் தலைவன். அவர் வழி நின்ற பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் பேசும் அரசியல் உங்களுக்கு சாதாரண விடயமாக தெரியலாம், ஆனால் அதனுள்ள உள்நோக்கம் இன்னும் 5 ஆண்டுகளில் உங்களுக்கு தெளிவுபட பிறக்கும். அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் நாம், அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம். பொருளாதார நெருக்கடியிலிருந்து என்ன விட்டு வச்சுட்டு போலான்னு இருக்கீங்க? உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு என்ன விட்டு வச்சுட்டு போலான்னு இருக்கீங்க? சுத்தமான காத்து, சுகாதாரமான வாழ்வியல், வர வர நீட்டுக்கும் குப்பை காடாக கிடக்கு, கழிவறை வசதி இல்லை. எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு பொது கழிப்பிடம் ஒழுங்காக கட்டி கொடுக்கப்படல, ஒரு பேருந்து நிலையம் இல்லை, சரியான சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி முறையா இல்லை, குடிக்கிற குடிநீர் சரியா கிடைக்கல. இசைமதிவாணன் சொன்னது போன்று இந்தியாவிலே 2 இடத்துல தான் இந்த குடிநீர் சுத்திகரிப்பு மையம் இருந்தது. அதை சரிவர பண்ணி தண்ணி கொடுக்க முடியல. கழிவு நீரை சுத்திகரிக்கிற மையம் குப்பைக்காடாக கிடக்கு. அதை சுத்திகரித்து அந்த கழிவு நீரை கொண்டு போய் நல்ல தண்ணியில் கலக்காம கழிவு நீரே அப்படியே கொண்டு போய் அந்த கம்மாயில் கலக்கிறாங்க. இது எது ஒன்றையும் செய்யாமல் எதுக்குங்க பேரூராட்சி தலைவர்? எதுக்கு? நான் சொன்ன திட்டங்கள் எல்லாம் வரக்கூடிய பணமெல்லாம் எங்கே போகுது? உங்களுக்கான குடியிருப்பு, சாலை வசதி, பள்ளிக்கூடம், கட்டுமானம். பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் கழிவறைக்கு கதவு இல்லை. ஆனாலும் இவர்கள் நாங்கள் வளர்ச்சி பாதையில் போய் கொண்டிருக்கிறோம் என்று மாறுதட்டி கொள்றாங்க. டிஜிட்டல் இந்தியா, கதவு இல்லை.
எவ்வளவு உபாதைகள் தெரியுமா? உங்களுடைய ஒவ்வொரு, நீங்கள் நினைக்கிறீங்க 500 ரூபா சம்பாதிக்கிறோம், 200 ரூபா டாஸ்மார்க்கில் கொடுக்குறோம், 300 ரூபா வீட்டுக்கு கொண்டு போகிறோம். அந்த 300 ரூபாயும் நீங்கள் நல்ல ஆட்சியாளர்களை தேர்வு பண்ணியிருந்தால் கல்விக்கு செலவு பண்ணியிருக்க வேண்டாம், மருத்துவத்துக்கு செலவு பண்ணியிருக்க வேண்டாம், உங்களை அடுத்த பிள்ளையினுடைய வாழ்வியலுக்காக அந்த பணம் பயன்பட்டுருக்கும். இது எது ஒன்றும் இல்லாமல் நிற்கதியாக நிற்கிறோம். அதிலிருந்து மாறி நல்ல வாழ்வியலை தொடர தமிழகம் முழுமைக்கும் கொடுத்த லஞ்ச பணத்தை கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுத்த லஞ்ச பணத்தை மீட்டு மக்களுக்கே கொடுத்த நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு வேணுமா? இல்ல முற்று முழுவதுமாக லஞ்சத்திலேயே குளிக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் உங்களுக்கு வேணுமா? நீங்க முடிவு செய்யுங்க. அதே போன்று உங்களுக்காக ஒரு நொடி சட்டமன்றத்தில் பேசக்கூட தயங்குகிற இவர்கள் உங்களுக்கு வேண்டுமா? அல்லது தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளிலும் போய் கேட்டு பாருங்க, யாருக்கு எந்த நேரம் குருதி தேவைப்படுகிறதோ எங்கள் ரத்தத்தையே உங்களுக்காக கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேணுமான்னு முடிவு பண்ணுங்க. காசு உங்கள் வாழ்வியலை தீர்மானிக்கணுமா? கட்சி உங்கள் வாழ்வியை தீர்மானிக்கணுமா? அல்லது இந்த தமிழ் பிள்ளைகள் இந்த நிலத்தின் முற்று முழுவதுமாக தமிழனுடைய நிலமாக மாற்றி தர வேண்டும் என்ற வாழ்வியலை தீர்மானிக்கணுமா என்ற முடிவை உங்கள் கையிலே விட்டு இந்த விலைவாசி ஏற்றத்தை கண்டித்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி உடனடியாக மக்களுடைய கோரிக்கையாக இதை ஏற்று விலைவாசியை கட்டுக்குள் கொண்டு வந்து எங்களுடைய வாழ்வியலை, தற்சார்பு வாழ்வியலை, இயற்கையோடு இணைந்த வாழ்வியலை தமிழர் நிலத்தில் வாழ்விக்க ஒரே ஒருவன் தான், விவசாயி தான் இருக்கிறான். அந்த விவசாயி இந்திய நாடு முழுமைக்கும் அல்ல உலகமெல்லாம் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உணவளிப்பது உண்மையானால் அந்த விவசாயி ஒரு நாள் வென்று முடிப்பான். அதை நாம் தமிழர் கட்சி சென்று முடிக்கும், செய்து முடிக்கும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.